வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். சிலையும் நீயே சிற்பியும் நீயே, அத்தியாயம் இருபத்தி மூணு. மனமே கூடாது சினமே. சுவாமி சிவானந்தர் கூறுகிறார், நரகத்தை அடைய மிகவும் குறுக்கு வழி கோபப்படுதலே. ஆம், அதிகம் கோபப்படுபவர்கள் வீடாகட்டும் அல்லது அலுவலகமாகட்டும் அந்த சூழ்நிலையையே நரகமாக மாற்றிவிடுவார்கள். உங்களை நீங்களே மிகச் சிறப்பான மனிதராக உருவாக்கி கொள்ள முயலும் இந்த நேரத்தில் உங்களிடமிருந்து நீக்க வேண்டிய முக்கியமான குணம் சினம். கோபம் குலநாசம் என்பார்கள். நடைமுறை வாழ்க்கையில் எத்தனையோ பேரை சந்தித்திருப்பீர்கள். கோபத்தால் படிப்பை பாதியில் விட்டவர்கள் எத்தனையோ பேர். கோபத்தால் உத்தியோகத்தை உதறிவிட்டு பிறகு வடு வருத்தப்படுபவர்கள். கோபத்தால் குடும்பத்தை விட்டு விலகிவிட்டு பரிதவிப்பவர்கள் எத்தனையோ பேர். கோபத்தால் தகாத வார்த்தைகளை அள்ளி வீசிவிட்டு உறவுகளையும் நட்புகளையும் பகைத்து கொண்டவர்கள் எத்தனையோ பேர். இவர்களை கேட்டு பார்த்தால் தெரியும், அல்லது இவர்கள் ஆழ் மனதிற்கு புரியும். சினம் என்னும் மூன்றெழுத்தால் தங்கள் தலையெழுத்தே மாறியதை உணர்ந்திருப்பார்கள். நடைமுறை வாழ்க்கையில் சந்திக்கும் நாயகர்கள் என்று இல்லை. அந்த கால புராண இதிகாச சரித்திர நாயகர்கள் பலரும் கோபம் எனும் பெரும் நோயால் வீழ்ந்து விட்டதை அறிந்திருக்கிறோம். ஜோதிடர் கூற்றை நம்பி கோபம் கொண்ட கம்சன், தன் புதல்வன் மீதே கோபம் கொண்டு துன்புறுத்திய இரண்யன், பழிவாங்கும் கோபத்தால் தர்மம் மீறிய துரியோதனன், இப்படி உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். உலக வரலாற்றை புரட்டி பார்த்தால் கோபப்பட்ட மனிதர்கள் யாரும் வாழ்க்கையில் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லை. சினம் யாரையும் சிறப்பாக வாழ வைத்ததாக ஆதாரமும் இல்லை. கோபப்பட்டு கத்தி கூச்சல் போட்டு போராடும்போது கிடைக்காத சுதந்திரம் அண்ணல் மகாத்மா காந்தி அகிம்சை முறையில் அமைதியாக கேட்டபோது கிடைத்தது. கோபமாக வன்முறையில் போர்க்களத்தில் போர் புரியும் போது கிடைக்காத மன நிம்மதி, மன நிறைவு புத்தருக்கு போதி மரத்தடியில் கிடைத்தது. கோபத்தில் பல வகைகள் உண்டு. கோபப்படுவதையே சுபாவமாக கொண்டு முணுக் முணுக்கென்று தொட்டதற்கெல்லாம் கோபப்பட்டு டக்கென்று உணர்ச்சி வசப்பட்டு சட்டென்று அடங்கிவிடும் முன்கோபம். உப்பு பெறாத விஷயத்திற்கு கோபப்பட்டு கத்தி பொது இடத்தில் தன்னை ஒரு ஆளாக காட்டிக்கொள்ள எத்தனித்து சிறிது நேரத்தில் தானாகவே அடங்கிவிடும் கோபம் அர்த்தமற்ற கோபம். எதிலும் ஒரு பர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்து மற்றவர்கள் சரிவர நடந்து கொள்ளாத பட்சத்தில் நொந்து கொண்டு அவர்களை நல்வழிப்படுத்தும் முயற்சியில் ஏற்படும் கோபம் அர்த்தமுள்ள கோபம்.
மனதிற்குள் நீண்ட காலமாக வஞ்சத்தை வைத்துக்கொண்டு எதிரில் ஒன்றும் தெரியாதவர் போல நடித்து முக்கியமான நேரத்தில் காலை வாரி பிறர் முன் பழித்து பேசி மனதிற்குள் ஒருவித வெறியை வளர்த்து கொள்ளும் கோபம் பழிவாங்கும் கோபம். மிகவும் அபாயகரமான கோபம் இது. கோபமும் பழிவாங்கும் சுபாவமும் மணந்து கொண்டால் கொடுமை எனும் குழந்தை பிறந்துவிடும் என்று ரஷ்ய பழமொழி கூறுகிறது. கோபம் என்பது தற்காலிக பைத்தியக்காரத்தனம் என்கிறார் அறிஞர் ஜேபர்சன். அடிக்கடி கோபப்பட்டு கோபப்பட்டு தற்காலிக பைத்தியக்காரத்தனத்தையே நிரந்தரமாக்கிவிட்டால்? கோபப்பட்டு கத்தும்போது நம் உடலிலும் மனதிலும் என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுகின்றன தெரியுமா? கோபப்படும்போது நரம்பு மண்டலமும் தசை மண்டலமும் தூண்டப்பட்டு ஒரு ஆளே நாலு ஆள் பலத்தை உணர்வதுடன் அதிக ஆற்றல் உள்ளவர் போல் சத்தம் போட்டு ஓங்கி கத்துகிறோம், துள்ளி குதிக்கிறோம். கோபம் சற்றென்று அடங்கியதும் உடல் வலிமை முழுவதையும் ஒட்டுமொத்தமாக இழந்துவிட்டவரைப் போல துவண்டு போய் சோர்ந்து நிற்கக்கூட திராணியற்றவராய் வலிமையற்றவராய் ஆகிவிடுகிறோம். நம்மில் பலர் இதை அனுபவத்தில் உணர்ந்திருப்போம். என்றாலும் ஏனோ கோபப்படுவதை குறைப்பதும் இல்லை, நிறுத்துவதும் இல்லை. தொடர்ந்து கோபப்பட்டு இரத்த அழுத்தம், நரம்பு கோளாறு, இதய நோய், தலைவலி, அல்சர் என்று பல்வேறு நோய்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று பிறகு மருத்துவர் ஆலோசனைப்படி கோபத்தை குறைக்கலாம் என்று தீர்மானத்திற்கு வருகிறோம். கோபம்தான் ஆரோக்கியத்திற்கு எதிரி, இனிமேல் கோபமே படக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்கிறார் என்று நாமாகவே உணர வேண்டிய ஒரு விஷயத்தை டாக்டர் சொல்லி புதிதாக தெரிந்து கொள்வது போல தெரிந்து கொள்கிறோம். பொதுவாக கோபம் ஏன் வருகிறது? எந்த ஒரு விஷயத்தையும் அறிவுபூர்வமாக அணுகாமல் உணர்ச்சி பூர்வமாக அணுகும்போது அதிக அளவில் உணர்ச்சி வசப்பட்டு நம்மை அறியாமல் கத்துகிறோம், ஆவேசப்படுகிறோம். எந்த ஒரு விஷயமாகட்டும் தோல்வி காணும்போது ஒரு குறிப்பிட்ட நபர் மீது கோபம் ஏற்படுகிறது. சிந்தித்து பார்த்தால் அதற்கு அவர் மட்டும் காரணமல்ல, ஐம்பது சதவீதம் நீங்களும் காரணம் என்பது புரியும். கோபமடைந்த மனிதனுக்கு விவேகம் திரும்பும்போது தன் மேலேயே மறுபடி கோபம் வருகிறது என்கிறார் சைரஸ். நம் மேலேயே தப்பை வைத்து கொண்டுதான் நாம் கோபப்படுகிறோம். ஆக நியாயமாக பார்த்தால் கோபப்பட வேண்டியது உங்கள் மீதே தான். பிறர் மீது கொண்டுள்ள கோபத்தை அப்படியே உங்கள் மீது திருப்பி உங்களை சுய ஆராய்ச்சி அல்லது சுய சோதனை செய்து பாருங்கள். கோபம் படிப்படியாக குறையும். கோபத்தை குறைக்க நிரந்தர தீர்வு இதுதான். சரி, கோபத்தை உடனடியாக குறைக்க என்ன செய்யலாம்? இதோ சில யோசனைகள்.
முதலில் கோபம் உச்சகட்டமாக இருக்கும்போது அந்த இடத்தை, அந்த சூழ்நிலையை விட்டு அடுத்த அறைக்கு சென்று விடுங்கள். மாறிய சூழ்நிலை பாதி மாறுதலை உங்கள் மனதிற்குள் கொண்டு வரும். மனம் அமைதியான பிறகு உங்கள் கருத்து நியாயமாக இருக்கும் பட்சத்தில் மெதுவாக அதை எதிராளிக்கு தெரியப்படுத்துங்கள். கோபமாக இருக்கும்போது நீங்கள் பேசுவதற்கு முன் நிதானமாக மனதிற்குள் பத்து வரை எண்ணுங்கள். அதிக கோபம் இருந்தால் நூறு வரை கூட எண்ணலாம் என்கிறது மனோ தத்துவம். நாற்பது எண்ணும் போதே கோபமும் பாதியாக குறைந்துவிடும். இறை நம்பிக்கை அதிகம் உள்ளவர்களை கோபம் எனும் நோய் தாக்குவதில்லை. தன் மீது எப்போதும் இறைவன் பார்வையை செலுத்தி கொண்டிருக்கிறான் என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் கோபப்படுவதில்லை என்கிறார் பிளாட்டோ எனும் அறிஞர். கோபப்படும்போது நீங்கள் நிச்சயம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம், அதாவது விரதம், மௌன விரதம். ஆம், கோபப்படும்போது என்ன வார்த்தைகள் உங்கள் மனதின் அடித்தளத்திலிருந்து நாக்கின் நுனி வரை பீறிட்டு வரும் என்று உங்களாலேயே சொல்ல முடியாது. நாவினால் சுட்டு எதிராளியின் மனதில் ஆறாத வடுவை ஏற்படுத்தாமல் இருக்க மௌனத்தை இந்த நேரத்தில் கடைபிடிக்கலாம். கோபப்படும்போது நிச்சயமாக நிலை கண்ணாடியில் உங்கள் முகத்தை பார்த்து கொள்ளுங்கள். கண்கள் சிவந்து நீர்த்திவளைகள் கிளம்ப, மூக்கு நுனி சிவக்க, நாக்கு வார்த்தைகளை தேடி துடிக்க, நாடி நரம்புகள் புடைக்க, உங்கள் திருமுக அழகை நீங்களே பார்க்க சகிக்காத போது உங்கள் உறவினர்களும் நண்பர்களும் சகித்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எந்த விதத்தில் நியாயம்? கோபத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைப்பவர்கள் ஆசையை அளவுடன் வைத்துக்கொள்ள முதலில் பழக வேண்டும். பெண் ஆசையால் ராமாயண போர்க்களம் விளைந்தது, மண்ணாசையால் மகாத மகாபாரத போர்க்களம் விளைந்தது என்றால் உங்கள் பேராசையால் உங்கள் வீட்டிலும் போர்க்களம் விளையாதா என்ன? எனவே ஆசையை கட்டுக்குள் கொண்டு வாருங்கள். கட்டுக்கடங்காத கோபம் கூட கட்டுப்பட்டுவிடும். உங்களைப் போலவே கோபப்படுபவர்களுடன் அதிக நட்பு வைத்து கொள்ள வேண்டாம். அது உங்கள் கோப குணத்தை மென்மேலும் வளர்த்துவிடத்தான் செய்யுமே தவிர கோபம் குறைய வழி செய்யாது. எப்போது பார்த்தாலும் சுள்ளென்று இருக்கிறீர்களே, உணவில் அதிக காரம், அதிக உப்பு, அதிக மசாலா சேர்க்கிறீர்களா? உணவு பழக்கமும் குணநலன்களை மாற்றவல்லது. சாத்வீக உணவு பழக்கத்தை கடைபிடித்து பாருங்கள். அதிக கோபத்தை விளைவிக்கும் ராட்சச குணம் மாறிவிடலாம். யோகாசன பயிற்சி, தியான பயிற்சி போன்றவற்றை தகுந்த ஆசிரியரை தேர்வு செய்து கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுக்கொள்வதுடன் நிற்காமல் நாள்தோறும் விடாமல் பயிற்சி செய்து பாருங்கள். மனம் பண்பட பண்பட கோபதாபங்கள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நெருங்கிய இரத்த பந்த உறவிற்குள் கோபம் இருந்தால் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் நெருங்கி வருவது தெரிந்தாலே அவர்களும் சமாதானமடைந்து விடுவார்கள். அதே சமயம் பேசி தீர்க்கிறேன் என்று சொல்லி ரொம்ப நேரம் பேசி வளர்த்து விட்டு கொள்ளாதீர்கள்.
கர்வம் கொள்ளாதே நண்பனை, கர்வம் கொள்ளாதே கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே உன்னையே இழப்பாய் என்பது பொன்மொழி. ஆம், உங்கள் மூதாதையர் வழிவந்த குலப்பெருமையையும் உங்கள் முற்பிறவி வழிவந்த நற்குணங்களையும் நீங்கள் இதுவரை சேர்த்த அருமை பெருமைகளையும் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் தொலைக்காமல் இருக்க வேண்டுமானால் உங்கள் கோபத்திற்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வையுங்கள். சிரித்த முகத்துடன் வளைய வந்து கோபத்திற்கு ஒரு குட்பை சொல்லி பாருங்கள். உங்கள் உறவு வட்டமும் நட்பு வட்டமும் எப்படி மெல்ல மெல்ல விரிந்து கொண்டே போகிறது என்பதை அனுபவித்து தெரிந்து கொள்ளுங்கள். All the best. வாழ்த்துக்கள்.